ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு இரநூத்தி இருபது. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் ஐநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். ரெண்டு மட்டும் இருந்துச்சுன்னா நேற்று மூணு நம்பர் வின்னிங் ஆயிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் ஐநூற்றி இருபதுன்னு ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கடைசி மணி வீடியோ பாருங்கள், வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுக்கலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் ஒன்று, அதுக்கு அடுத்தது நாலு, அதுக்கு அடுத்தது ஒம்பது, அதுக்கு அடுத்தது அஞ்சு. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீங்கள் எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்து வாங்க. லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களா ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் ஜீரோ அஞ்சு, அதுக்கு அடுத்தது நாற்பத்தொன்று. பிசியில் பதினஞ்சு, அதுக்கு அடுத்தது பத்தொம்போது. ஏசியில் தொண்ணூற்றி நாலு, அதுக்கு அடுத்தது எழுபத்தஞ்சு. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ ஒம்பது, அதுக்கு அடுத்தது நாலு, பி ஏழு, அதுக்கு அடுத்தது சைபரு, சி அஞ்சு, அதுக்கு அடுத்தது ஒன்று. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள். நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நீங்கள் பெல் பட்டன் புதுசாக பார்க்குறோம் பெல் பட்டன் நீங்கள் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கடுத்து பாஸில் பாஸில் ஜீரோ எழுவத்தொம்போது, அதுக்கு அடுத்தது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, அதுக்கடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்று, அதுக்கடுத்து ஜீரோ ஐம்பது. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது நூற்றி நாற்பது, அதுக்கு அடுத்தது முந்நூற்றி பதினஞ்சு, அதுக்கு அடுத்தது நானூற்றி தொண்ணூறு, அதுக்கு அடுத்தது ஐநூற்றி பத்தொம்போது, அதுக்கு அடுத்தது நானூற்றி தொண்ணூத்தொன்று, அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரம், அதுக்கு அடுத்தது ஐநூற்றி அஞ்சு, அதுக்கு அடுத்தது நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதுக்கு அடுத்தது நூற்றி எண்பத்தஞ்சு. வின்னிங் இருக்குது, மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது ஜீரோ எழுவத்தொன்று, சாரி நாற்பது எழுவத்தொன்று. அதுக்கு அடுத்தது இருபத்தொன்று தொண்ணூற்றி ஏழு. அதுக்கு அடுத்தது எண்பத்தேழு ஐம்பத்தொன்று. அதுக்கு அடுத்தது தொண்ணூத்தஞ்சு பதினொன்று. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சாங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது ஐநூற்றி நாற்பத்தஞ்சு எண்பத்தொம்போது. அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பதினாலு. அதுக்கு அடுத்தது எழுநூற்றி எழுநூற்றி எண்பத்தொன்று ஜீரோ ஒம்பது. அதுக்கு அடுத்தது இரநூத்தி எழுபத்தி ஏழு ஐம்பத்தொம்போது. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கஷ்டப்பட்டு நாலு மணி நேரம் அங்கே எடுத்துகிட்டு வரேன். லைக் மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக அது ஒரு எனர்ஜியாக இருக்கும்.